அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உடம்புக்குள்ளங்க ரத்தம் இருக்குது, ஹார்மோன்ஸ் இருக்குது, சில என்சைம் இருக்குங்க. என்சைம்னு சொன்னால் தமிழில் நொதின்னு சொல்லலாம். இந்த என்சைம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த என்சைம் தான் உணவில் உள்ள அறுசுவைகளை எடுத்து உடம்புக்கு கொடுத்து இந்த நாளமில்லா சுரபிகள்னு சொல்கிறாங்களே, அது சுரக்கக்கூடிய ஹார்மோனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு என்சைம்னு நொதின்னு பேர். ஒரு ரசம் வைக்க போகிறோம் இப்போ, அடுப்பில்லாத சமையலில் ஒரு ரசம். இது வந்து ஒரு என்சைம் தான். இந்த என்சைம் என்ன செய்யும் அப்படின்னா, எத்தாம் பெரிய மலச்சிக்கல் பேர் வழியாக இருந்தாலும் அவர்களுக்கு மலச்சிக்கல் நிவாரணம் கொடுக்கும். கான்ஸ்டிபேஷன் லீட்ஸ் டு ஆல் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க. மலச்சிக்கலே அனைத்து நோய்க்கும் காரணம். ஒரு உடம்புன்னு சொன்னால் உள்ளே தள்ளினது பெருசு இல்லை, செரிமானம் ஆகி வேஸ்ட்டு வெளியே போகணும், அதுதான் அவுட்புட்டு. மலத்துக்கு சிக்கல் இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக மலம் போகணும். இந்த பசு பாருங்கள், இல்லைன்னா மாடு போகும்போது பாருங்கள், அப்படி போய்கிட்டே இருக்கும். அந்த ஆசனவாய் இப்படி இருக்கும், படாரும் இப்படி திருப்பம், பொது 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 பொதுன்னு விழும். ஒரு மேட்ராப்பு 10-20 செகண்டுக்குள்ளே மொத்தமும் விழுந்துடும். அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும். ஒரு ட்ராப் கூட மலம் உள்ளே இருக்காது. 10 செகண்டில் அவ்வளோ மலத்தையும் போட்டு போயிட்டே இருக்கும். அப்படி போனால் தாங்க நம்ம மலச்சிக்கல் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். முக்கிக்கிட்டு திணறிக்கிட்டு அதில் பேஸ்டிங் மாதிரி அந்த அது என்னது கோப்பையில் ஒட்டிக்கிட்டு, இல்லை வயிற்றால் போய்க்கிட்டு, இல்லை நீர் சக்தி இல்லாமல் கெட்டியாக போகிறது, இதெல்லாம் கடுமையான மலச்சிக்கல். இப்படி இருந்தால் நோய் வரப்போகுது, தயாராகிருன்னு நம்ம உடம்பு சொல்லுது. அவுட்புட்டு சரியாக போக மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு நொதி இப்போ பார்க்க போகிறோம். தக்காளி 2, மல்லி தலைகள் 25 கிராம், மிளகு பொடி ஒரு அரை தேக்கரண்டி, சீரகப்பொடி ஒரு அரை தேக்கரண்டி, சிறிய வெள்ளைப்பூடு 1, அது ஒரு பூடாக இருந்தால் இன்னும் நன்று, பெருங்காயம் ஒரு சிட்டிகை, மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, எலுமிச்சம்பழம் 1 அல்லது 2, கருவேப்பிலை தேவைக்கேற்ப. இப்போ என்ன செய்யலாம்? இந்த மிளகு பொடி, சீரகப்பொடி, பெருங்காயம், பூண்டு எல்லாவற்றையும் சேர்த்து அரைச்சி ஒரு இது மாதிரி பேஸ்ட் மாதிரி கொண்டு வரணும். இப்போ இது ரெடி பண்ணி அப்படி வச்சுக்கணும். பெரும் மல்லி இலை, கருவேப்பிலை இரண்டையும் சேர்த்து பொடிதாக்கி அரைச்சி வச்சுக்கிடணும். பிறகு தக்காளியை போட்டு பிசையணும். அதில் பிசைஞ்சு இந்த எலுமிச்சம் சாறு இருக்குல்லையா, அதை அதில் விடணும். பிறகு அதையும் அரைச்சிட்டு நாம் இப்போ ஒன்று செஞ்சு வச்சோம்ல ஒரு பேஸ்ட் மாதிரி, அதை தூக்கி உள்ளே போட்டுடணும். போட்டுட்டு தண்ணீர் விட்டு அப்படியே கரைக்கணும். அப்படியே கரைச்சிட்டு அப்படி டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ரசம்தாங்க அது. ஆனால் நீங்கள் வச்ச சமைச்ச ரசத்தை விட இந்த ரசம் அருமையாக இருக்கும். அதனால தான் இதை நான் என்சைம்னு சொன்னேன். இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த ரசம் சாப்பிட்ட உடனே ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும். உணவில் உள்ள அறுசுவைகளும் உடம்போடு சேரும். உடம்பு அப்படி வனப்பு மிகுவாகவும் சளியை அகற்றும். நுரையீரல் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சொல்லுவாங்க, இந்த நுரையீரல் மண்டலத்தை சுத்தப்படுத்தும். அடுத்து மலச்சிக்கலை நீக்கி மலம் ஃப்ரீயாக போகும். ஜீரண சக்தியை அதிகமாக உண்டு பண்ணும். அற்புதமான ஒரு ரசம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க.